நேற்று இரவு சென்னை வண்டலூர்ல வினோத்குமார் என்ற வியாபாரி கஞ்சா ரவுடிகளின் அராஜக போக்குனால படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. பிரிந்தது ஓர் உயிர் அல்ல, எங்கள் உறவு. இந்த நேரத்தில் கண்டிப்பாக தமிழக அரசும் காவல்துறையும் இந்த மாதிரி வியாபாரிகள்கிட்ட தொடர்ந்து மாமூல் கேட்டு அச்சுறுத்தி வருகிற இந்த ரவுடிகளின் அட்டகாசத்தை கண்டிப்பாக ஒழிக்கணும். வியாபாரிகளுக்கு தகுந்த பாதுகாப்பு இல்லைன்னா வியாபாரிகளின் பாதுகாப்பு வியாபாரிகளின் கைகளிலே வந்து சேர்கிற ஒரு நிலை வந்துவிடக்கூடாது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல கண்டிப்பாக தமிழக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி காவல்துறையின் மூலமாக உடனடி நடவடிக்கை இந்த நேரத்தில் தேவை. ஏதோ சென்னையில் வாழ்கிற வியாபாரி எல்லாம் தென் தமிழகத்திலிருந்து வந்த ஒரு சராசரி மனிதனாக யாரும் பார்த்துடாதீங்க. அவர்கள் பின்னால ஒட்டுமொத்த சமூகமும் இருக்கு. ஆகவே வாழ வந்தவர்களை வாழ விடுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி தொந்தரவுகளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதை மிகவும் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகவே உடனடியாக தமிழக அரசும் காவல்துறையும் இந்த கஞ்சா ரவுடிகளின் அட்டகாசத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த இந்த நேரத்தில் ஒரு வன்மையான கண்டனத்தோடு இந்த நேரத்தில் இதை நான் அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.